கோலத்தில் அற்புதமாக மகா ரூபமாக, சிவரூபமாக, சித்த வடிவமாக, சித்த பிரபஞ்சமாக, சிவப்பிரபஞ்சமாக அற்புத உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் தருணம். இந்த எல்லையில் வந்து இந்த அம்மா ஒரே ஆளாக இருந்தாலும் இடைவிடாது சபையின் உயர்வை கண்டு சபையின் உன்னதமான உயர் சூட்சமத்தை உள்ளுக்குள்ளே உணர்ந்து உட்காந்துக்கோங்க சொல்ல, அங்கங்கே பயணப்பட்டு அங்கங்கே நாடி அலைஞ்சி தேடி அலைஞ்சி ஓடி அலைஞ்சி ஒரு துணை இல்லாத போது கூட, துணைன்னா இறை துணையோட அங்கங்கே எங்கெல்லாம் வெளிச்சம் கிடைக்கி, எங்கெல்லாம் இறை அனுகிரகங்கள் கிடைக்கும், இகலோகத்துக்கு தேவைன்னு இயல்பில் அலைஞ்சிட்டாலும் சூட்சமத்தில் அது ஒரு இறை தேடலை, சித்தர்களை சிவத்தை தேடிய அலைந்த பயணம், ஜென்ம ஜென்மமாக அலைஞ்ச பயணத்தின் தொடர்பாக இந்த ஜென்மத்தில் இந்த அம்மா அங்கங்கே அலைஞ்சி அங்கங்கே பார்த்து ஒன்று ரெண்டு அங்கு அங்கிட்டு இங்கிட்டு, அங்கே ஒரு சித்தன் இருக்கான், இங்கே ஒரு புத்தன் இருக்கான், இங்கே ஒரு ஞானி இருக்கான் அப்படின்னு எல்லைகள் தோறும் பயணப்பட்டு உயர்வான ஆற்றல் அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படின்னு பயணப்பட்டு அது இகலோகத்திற்கு உண்டான அத்தகைய தடை நிலைகளை தகர்க்கின்ற நிலையாக இருந்துட்ட போதும் துன்ப நிலைகளை வேற இருக்கக்கூடிய நிலைகளாகவும் அத்தகைய துணை நிலைக்கு இறைநிலை சித்தர்கள் நிலை வர வேண்டும் என்கின்ற நிலைக்கு பயணப்பட்ட போதும் அது இறையுடன் கலக்கின்ற, இறை பிரபஞ்சத்துடன் கலக்கின்ற, உன்னதமான உயர் இறை சூட்சமத்துடன் கலக்கின்ற, அகத்தியத்துடன் கலக்கின்ற, அகத்திய மகா சபையுடன் கலக்கின்ற அத்தகைய பயண தொடக்க கால நிகழ்வுகளாக அத்துணை நிகழ்வுகளையும் கண்டு உயர்வாக உன்னதமான உத்தமமான சத்தியமான அற்புதமான சபைதனிலே விஸ்வமித்ர மகரிஷி உயர் கட்டுப்பாட்டு முறைகளை கூறியிருந்த பொழுது யாரும் அனுமதி இல்லாமல், என் அனுமதி இல்லாமல், என் கண்காணிப்பில்லாமல், பாம்பாட்டி கண்காணிப்பில்லாமல் நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் இயல்பாகவோ சூட்சமமாகவோ முளைய முடியாது, முளையக்கூடாது என்று அகத்திய பெருமகனார் அத்தகைய அருள் பார்வையில் கண்ட அத்தகைய நிலை தனை உயர்வு உத்தரவு தனை பரப்பியிருந்த அத்தகைய நிகழ்வில் இருந்த தருணமதிலே நற்சபையின் அத்தகைய பறைசாற்று நிலைகளை அத்தகைய நற்சாதனமாக திகழுகின்ற கலியுகத்திலே அது பொல்லா சாதனம் என இருந்த போதும் நற்சபையின் சீடர்களுக்கு அது நற்சாதனமே என உரைக்கப்படுகிறது. ஏனென்றால் அதில்தான் அத்துணை சித்தர்களின் ஆசி மொழிகளையும் அற்புத மொழிகளையும் சிவசபையின் நடவடிக்கைகளையும் சிவ ஆசி முறைகளையும் சித்த பேருரைகளையும் ஞான பேருரைகளையும் கேட்கின்ற நிலையாக அத்தகைய பறைசாற்று நிலை தர்ம யுகத்தில் பறைசாற்றுகின்ற நிலையாகவே சித்த சபையின் சீடர்களுடைய கரங்களிலே திகழுகின்ற அத்தகைய சாதனமானது உயர் உன்னதமான அத்தகைய நிலையை பெற்றிருக்கின்ற சாதனம் என உரைத்து அனைவரும் அத்தகைய தொடுதிரை சாதனங்களை தன் கரங்களிலே பெற்று சிவசபையின் இணைப்பை, சித்த சபையின் இணைப்பை, அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற அற்புதமான அத்தகைய இணைப்பை அனைவரும் பெற்று அற்புதமாக பயன்பெற்று வருகின்றார்கள் என்கின்ற நிலையை அதன் மூலம் ஞானத்தை அடைந்து வருகின்றார்கள். அகத்திய பெருமான அருளியது ஒரு தத்துவ நாட்கள் அத்தகைய நிகழ்விலை காண்பவன் ஞானி ஆகின்றான் என்கின்ற அத்தகைய உயர்கூற்று உண்மையானது என 96 நாட்கள் அவன் பார்க்கும்போது கட்டாயமாக அவன் சிவசபையின் அடிமையாகி விடுவான், சிவசபையின் அத்தகைய சீடனாகி விடுவான். சூட்சமத்திலே எல்லையிலே வந்து தொடாத போதும் அப்படி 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 உயர்வடைந்த சீடன் ஒருவன் தான் வீட்டுக்குள்ளே இருந்து பறைசாற்று நிலைகளிலே கண்டு அற்புதமாக நூல் தாங்கும் சீடனாக அகத்தியன் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலமதிலே சிவம் அமர்ந்திருக்கின்ற சிவமகா அத்தகைய சிவ ஆசானங்களுக்கு நிகரான ஆசானம் போட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய சிறுவனாவான். அதுபோல் பறைசாற்று நிலைகளிலே கண்டு நீங்கள் அனுமதி பெற்றே வர வேண்டும் என உரைத்த போதும் அந்த ஈர்ப்பின் காரணமாக, பிரபஞ்ச ஈர்ப்பின் காரணமாக, உண்மை ஈர்ப்பின் காரணமாக, உயர்ந்த ஈர்ப்பின் காரணமாக, அகத்திய ஈர்ப்பின் காரணமாக, சிவ உயர் சூட்சமத்தின் காரணமாக சிவ சபைக்கு அனுமதி பெறாமலே அத்தகைய ஆட்டோ எனும் நிகழ்கால சாதனத்தின் மீதேறி அத்தகைய சகடையின் மீதேறி வந்து சிவசபையிலே அமர்ந்து சிவசபையின் அனுமதி பெறாமலே சூட்சமத்தில் அனுமதி பெற்று வந்து அமர்ந்து அற்புதமாக சிவசபை சீடராக உலாவி தன் நிறை குறைகள் தன் அத்தகைய மனதிற்குள்ளே இருக்கின்ற அத்தகைய சூட்சம நிலைகளே கண்ட அத்தகைய ஆணவ, அத்தகைய கர்வ, அத்தகைய மாறுபட்ட வேறுபட்ட நிலைகளெல்லாம் சிவசபையில் களை எடுக்கப்பட்டு படிப்படியாக படிப்படியாக அத்தகைய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத ஞான சாட்டையின் மூலமாக காயப்படாமல் காயப்படுத்தி மனதை ரணம் வராமல் குணப்படுத்தி அற்புதமாக நற்குணவதியாக அமர வைத்து நற்சபையின் அத்தகைய நற்சங்கம் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அத்தகைய நல்லாற்றலாய் பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் இவ்வெல்லை தேடி வர அற்புதமாக முதல் தினமதிலே வந்து அமர்ந்திட்ட அத்தகைய சிவநூல் தாங்குகின்ற சீடனானவன் ஐயப்பட்டு ஐயப்பட்டு சலனப்பட்டு சஞ்சலப்பட்டு நிற்கின்ற அற்புதமான வேளையிலே சூட்சமமாக போடப்பட்ட பாதுகாப்பு வளையம், பாதுகாப்பு வேலி, பாதுகாப்பு அகத்திய அற்புதமான அருள் சங்கமம் நிகழ்வு இவ்வெல்லையிலே சூழ்ந்திருக்கின்றது என்பதை அகத்திய பெருமான் சூட்சமமாக உரைத்த நிலை கண்டு வியந்து அவன் பாதுகாப்புக்காக போடப்பட்டது இவ்வெல்லைக்கு வரமாக நிகழ்ந்து விட்டது என்கின்ற நிலைதனையும் உங்களுக்கு அனைவருக்கும் உயர் சூட்சமத்தை புரிந்தும் புரியா நிலையிலே உணர்த்தி அற்புதமாக புரியாமல் அறியாமல் தனக்குள் இறை அமர்ந்திருக்கின்ற நிலையை இறை உறைவாக இறை உயர் நிலையிலே உறைந்திருக்கின்ற தங்கள் தேகங்களிலே அத்தகைய பஞ்ச இந்திரியங்களின் வழியாக காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்கின்ற அத்தகைய நிலைகளின் வழியாக ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைகளின் பால் ஈர்க்கப்பட்டு அத்தகைய பஞ்ச இந்திரியங்களின் மூலமாக இகலோக வாழ்விலே பற்றுக்கொண்டு, இகலோக வாழ்விலே பற்றுக்கொண்டு அத்தகைய அகலோக வாழ்விற்கு, அத்தகைய பேருலக வாழ்விற்கு, அத்தகைய சொர்க்கலோகம் என சொல்லக்கூடிய சிவலோக வாழ்விற்கு தன்னை தயார்படுத்தாது இகலோக சாக்கடையிலே, களி சாக்கடையிலே அங்கங்கு கலந்து அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக செல்கின்ற இடங்களெல்லாம் ஒவ்வொரு இந்திரிய நிலைகளையும் உள்வைத்து அத்த இந்திரிய இழுப்புக்கெல்லாம் உட்சென்று வாழ்கின்ற நடிக்கின்ற அத்தகைய நாசா நிலையிலே சென்று கொண்டிருக்கின்ற மாந்தர்கள் போல் சென்று உலாவி இருந்து அத்தகைய உயர் சபையின், உன்னத சபையின், உத்தம சபையின் உயர் வழியிலே வந்து ஆங்காங்கு இருக்கின்ற இந்திரிய நிலைகளெல்லாம் அதை படிப்படியாக பக்குவப்படுத்தி சலன நிலைகளை அகத்தியம் எனும் அற்புதமான அத்தகைய ஆற்றல் மூலமாக அதி உன்னதமா உயர் நிலையாகிய அற்புதமாக அத்தகைய அதை நிர்மூலமாக்குகின்ற, அதை நீர்த்து போக வைக்கின்ற அற்புதமான தவ நிலைகளை கொடுத்து சிவசூட்சமத்தை சிவசபையிலே இருந்து சிவ அனுக்கிரகத்தை 11,000 யுகமாக காக்கு வைக்கப்பட்ட, அடைகாத்து வைக்கப்பட்ட அற்புதமாக பிரபஞ்சம் முழுவதும் உள்ள புண்ணிய நிலைகளையெல்லாம் பொதிந்து வைத்திருக்கக்கூடிய அத்தகைய தளத்திலே இருந்து சபையை நம்பி இருக்கின்ற, நாடி இருக்கின்ற, சபைக்கு சரணாகதியாக இருக்கின்ற, சபைக்கு அடிமையாக இருக்கின்ற சீடர்களை தேடி சிவ அடிமைகள், அடிமைகள் என்றால் சித்த அடிமைகள், சிவ அடிமைகள், சிவசபையின் அடிமைகள், பிரபஞ்சத்தின் அடிமைகள். அடிமைகளாக இருக்கும்போது ஆளும் தன்மை அவர்களுக்குள் சிவசபையிலே இருந்து அருளப்படுகிறது. பிறரை ஆளும் தன்மையான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பகிரப்படுகின்ற என்கின்ற உயர்வான நிலையையும் கூறி உன்னதமான அத்தகைய உயர் சபையின் புண்ணியத்திலே இருந்து நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, நற்சரணாகதி கண்டு அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் இல்லம் தோறும் சென்று அதை இல் சபையாக கண்டு, நல் சபையாக கண்டு, அது நற்பொற்சபையாக கண்டு பொன்னம்பலன் அமர்கின்ற அத்தகைய நிலையிலே அனைத்து நிலைகளும் அத்தகைய இல்லத்திலே அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற உயர் சூட்சமம் உயர் சபையிலே இருந்து நிகழ்ந்து வருகின்றது என்பது அனைவரும் அறிந்ததே. அத்தகைய நிலையிலே அனைத்து இல்லங்களும் இல் சபையாக, இல் சபைகளே பின்னாட்களில் பிரபஞ்ச சபையாக மலர்கின்ற உன்னதமான உயர் நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்றது. அத்தகைய நிகழ்விலே இத்தகைய இல்லமும் இன்றைய தினத்திலே இருந்து பிரபஞ்ச சபையின் அத்துணை கணங்களும் வந்து உயர்வாக, உன்னதமாக, உத்தமமாக உயர் சபையின் வழியிலே, உயர் சபை வழின்னா என்னது? எடுத்ததை கொடுக்க தான் உயர் சபையோட உண்மையான வழி. பிரபஞ்சத்திலிருந்து வாங்கியிருக்கே கொடுங்கன்னு சொல்லாத இடம் தான் அது. எடுங்கன்னு சொல்லாத இடம் பிரபஞ்ச சபை கிடையாது. இறைநிலை என்னவென்றால் தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், உபத்திரம் செய்யாதீர்கள், உபகாரமாக இருங்கள், உள்ளதை சொல்லி நல்லதை செய்யுங்கள், நல் வழியில் செல்லுங்கள். அத்தகைய ஞானியைப் போல் ஜீவகாருண்ய நிலைகளிலிருந்து தாவார நிலைகளுக்கும் உணர்வுண்டு என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை மனதிலே கொண்டு ஏந்தி நின்று நல்வழி செல்கின்ற நிலையே நற்சபை வழி, வேற ஒன்றும் கிடையாது. மனுஷனாக இருக்கணும், அவன் ஞானி. மனுஷனாக இருக்கல ஞானியாவான், ஞானியாக இருக்கிற சித்தனாகி இறைவனாகதான் அப்படிங்கிறத எளிமையாக சொல்லக்கூடிய இடம் தான் சிவசபை. அதில் உன்னதமான உயர் பிரபஞ்ச ஆற்றல் பரவி இருக்குது. அத்தகைய ஆற்றல் இந்த எல்லையும் பரவி இல்லத்தையும் வந்து இல் சபையையும் வந்து நல் சபையாக மாட்டி பிரபஞ்ச சபையினோட ஆற்றல்கள் அமர்ந்திருக்கு. வருங்காலங்களில் அகத்திய பெருமான் ஏதோ சூட்சமம் சொல்லியிருக்காங்க. இங்கே உயர்வான விஷயங்கள் இந்த எல்லையில் நிகழும் அப்படிங்கிறத சொல்லி அற்புதமான நிலைகளை அகத்திய பெருமான் அமர்ந்திருக்க, நீங்கள் வந்து ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகளை கொஞ்சம் உரை நீளமாக இருந்தாலும் உண்மையை சொல்லணும்ல. எங்கே வேணாலும் சிவசபையோட என்ன பணி என்னது, எதுக்காண்டி இந்த பணி, ஏன் வந்து ஊர் ஊராக அலையுதாங்க, ஏன் வந்து அகத்திய பெருமானை விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஏன் கணங்கள்லாம் வந்து இப்படி ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்குள்ள நூலாக அமர்ந்து சித்தர்களுக்கு என்ன வேறு வேலை இல்லையா, கலியுகத்தை சிவபெருமான் மாற்ற சொல்லியிருக்காரு, அகத்திய பெருமான் அந்த பணியை நம்மளையெல்லாம் வச்சு மாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற உயர் உண்மையை சொல்லி, எல்லாரும் நீங்கள் வாழறதுக்கு உங்களுக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு கொடுங்க. ஏற்கனவே சிவசபையில் சொல்லப்பட்டதான் அது. அந்த புண்ணியமானது உங்கள் வழி வழி வருகின்ற வாரிசு நிலைகளுக்கும் உங்களை பேரம் பேத்தி நீங்கள் இல்லாத நிலைகளும் கூட உங்கள் குலம் கோத்திரம் எல்லாமே நல்லபடியாக வளர்றதுக்கு அந்த புண்ணிய நிலைகளை சேர்த்து வைக்கக்கூடிய இடம் தான் சிவசபை அப்படிங்கிறத சொல்லி, நீங்கள் நல்ல நிலையில் போகல உங்களோட குழந்தைகளும் நல்ல நிலைமையில் போய் நல்ல ஆசீர்வாத நிலைகளை பெற்று நல்ல புத்தியை வாங்கி தானம் தர்மம் செய்யக்கூடிய நிலையை கண்டு சிவநிலையை அகத்திய பெருமான் இருக்கார், சிவபெருமான் இருக்கார், சித்தர்கள்லாம் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை தெரியாமல் தானே எல்லாரும் அலைகிறாங்க. எல்லாரும் சூட்சமத்தில் சிரஞ்சீவி வரம்பட்டு அமர்ந்திருக்காங்க. நீங்களும் சிரஞ்சீவியாக இருந்து உங்கள் பிள்ளைகளை வழி நடத்தலாம் அப்படிங்கிற உயர்வான விஷயங்களை. இல்லைன்னு நீங்கள் போகிற போக்கு தெரியாது, எங்கிட்டு போய் பிறப்பெடுப்பி என்னன்னு தெரியாது. சிவசபையில் தொடர்ந்து பயணப்பட்டு வரையில் நீங்களும் சித்த நிலை அடைஞ்சு சிவநிலை அடைஞ்சு சிரஞ்சீவி வரம்பட்டு சிரஞ்சீவியாக சிவசபையில் நீங்களும் அமர்வீங்க. அப்போ உங்களோட சந்ததிகள் எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ வேண்டான்னு சொல்லையில் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் குலதெய்வம் மாதிரி உட்காந்துக்கிடுவீங்க சிவசபையில் அப்படிங்கிறத உண்மையான ரகசியத்தையும் கூறி அதுக்கு வந்து எல்லாத்தையும் இழக்கலாம். இழக்க இழக்க கொடுப்பாங்க, பிடிக்க பிடிக்க கொடுக்க மாட்டாங்க. எனக்கு என் பிள்ளை எனக்கு மட்டும்தான், என் மனைவிக்கு மட்டும்தான், என் கணவனுக்கு மட்டும்தான், எங்கள் சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான், எங்கள் அண்ணன் தம்பிக்கள் மட்டும்தான், எங்கள் இனபந்துக்கள் மட்டும்தான் அப்படின்னு எவ்வளோ எவ்வளோ இறுக்கி பிடிக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வம்பாக போகிறைய அப்படிங்கிறதான். வேறு ஒன்றும் அதான் உண்மை.
அதுக்கு தான் நான் கண்ணு காது எல்லாத்தையும் கொடுத்து இறைவன் கெடுத்து வச்சுருக்கான். அங்கே பார்க்குது, இங்கே பார்க்குது, அங்கிட்டு பார்க்குது, இங்கிட்டு பார்க்குது, அதை பார்க்குது, இதை பார்க்குது, தேவையில்லாதான் பார்த்து தேவையில்லாத வழிகளெல்லாம் பயணப்பட்டு ஆசை ஆசைன்னு ஆசைக்கு பின்னாடியே ஓடி கடைசி வரைக்கும் ஓடி மூச்சிறைக்க ஓடி நிற்காமல் ஓடி நிலையில்லாமல் ஓடி நிலைக்காது ஓடி நிம்மதி இல்லாமல் ஓடி கடைசியில் படுக்கையிலையும் ஆசைக்கு பின்னாடி ஓடி அந்த இழுப்பு இருக்கையிலையும் கூட ஆசைக்கு பின்னாடி தான் ஓடி கையில் துட்டு கொடுக்க வேண்டியது இருக்குது, மண்ணள்ளி கொடுக்க வேண்டியது இருக்குது, இல்லாட்டி எதையாச்சும் ஒரு இப்போ உலகத்தை கொடுத்து இது தங்கம்னு சொல்ல வேண்டியது இருக்குது, எதையாச்சும் கொடுத்தா தான் உயிர் போகுது. அப்படி ஓடி வம்பா போகிறதுக்கு உயிரோடு இருக்கையில இந்த அங்க அவயங்கள் நல்லா ஸ்டெடியாக இருக்கையிலேயும் அதுக்காண்டி கிடுகிடுன்னு ஆடின பிறகு தான் ஏற்கனவே சித்த சபையில் சொல்லியிருக்கு. கிடுகிடுன்னு ஆடி வந்து அங்கே நீ தேவை இல்லைன்னு தான் சொல்லுது சித்த சபை. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே வந்து அங்கே நாங்கள் லூஸாக அங்கே உட்காந்துருக்கிறவங்க இல்லாட்டி பைத்தியக்காரங்களா, உணர்வு இருக்கையிலே வாங்க, உயிர் இருக்கையிலே வாங்கல, உயிர் ஓட்டம் இருக்கையிலே வாங்க, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு என்ன வேறு இடம் இல்லையா? அதுக்கு வேறு இடம் இருக்குது, அங்கே போகலாம். சிவசபை வந்து உணர்வோட, அதுக்காண்டி வயசானவங்க வரக்கூடாதுன்னு சொல்லலை, நல்லா இருக்கையில் பிரபஞ்சத்துக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி, அது பிரபஞ்சத்துக்கு செய்யலை, பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வழி நம்மளுக்கு மட்டும் கொடுக்காது, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்காது, எல்லாரோட குடும்பத்துக்கும் பிரபஞ்சம் வந்து அள்ளி அள்ளி கொடுக்கும். அதுக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய இடம் தான் சிவசபைன்னு சொல்லி அற்புதமாக அகத்திய பெருமான் திருவடி வணங்கி திருத்தாள் வணிந்து உயர்வான கேள்விகளை எளிமையான கேள்வியாக இருந்தாலும் போதும் நீங்கள் கேட்டு அகத்திய பெருமான்கிட்ட அற்புதமாக பயன்பெற எல்லாம் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க.
அருள்நிலை தவழ்ந்து நிற்கும், அற்புத நிலை பரவி நிற்கும் சச்சங்க பெருவிழா தளம் இது. மானிடர்கள் அமர்ந்து உரையாடும் தளமல்ல, உரையாற்றுகின்ற தளமும் அல்ல. இங்கு அமர்ந்திருப்போர்கள் யாவரும் இறையாற்றலை பெற்றவர்கள், இறையாய் இறையாற்றலை பெற்றவர்கள், இறையால் இறையாற்றலை பெற்ற தளம் நோக்கி வந்து அமர்ந்தவர்கள் என்னும் கூற்றோடு இத்தலமதிலே அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கு உரைக்கும் உரையல்ல இவ்வுரை யாவும். அவர்கள் யாவரும் ஆற்றலாக சபைக்குள் வந்து அமர்கின்ற பொழுதே படிப்படியாய் இவன் உரைக்கின்றவாறு ஞான சாட்டையின் மூலமாக ரணமில்லா குணமடைந்து அற்புதமாக நல்நிலை நோக்கிய பயணமதில் அவரவர்கள் உளநிலையில் தெரியும் எத்துணை காத மைல் தூரம் கடந்திருக்கின்றார்கள் என்று.
ஓம் அகத்தீசாய நம.
அவரவர்கள் உள்ளுக்குள் தெரியும் எத்தகைய நிலைதனை யாம் கடந்து நிற்கின்றோம், கடக்க இருக்கின்றோம், கடந்த தலங்கள் என்று யாம் நினைந்து கொண்ட தலங்கள் எல்லாம் கடந்து விட்டோமா, இன்னும் பின் சென்று கடக்க வேண்டிய நிலை உள்ளதா என்று உணர்நிலையில் பயணப்பட துவங்கியவர்கள் என்று அகத்தியன் உரைத்து.
ஓம் அகத்தீசாய நமக.
பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக உரைக்கின்ற உரையே களிமாற்ற நிகழ்வுதனை நிகழ்த்தும் தர்ம யுகமாக இவ்யுகத்தினை மாற்றுவதற்குரிய ஆசிகளே இவ்வுரைகள் அனைத்தும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோர்கள் அமரர் சபையோடு அமர்ந்திருக்கின்றோர்கள் அமரும் தளத்தின் அமர்ந்திருக்கின்ற தளத்தின் ஆற்றல் அறிந்து அதன் நிலை அறிந்து தன்மை அறிந்து தன் தன்மை அறிந்து பயணப்படுங்கள் என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடன் எம் இணையாய் அமர்ந்திருக்கும் இணை பெருமகா கிளை நூல் உள்ளிருந்து விஸ்வாமித்திரனுடைய அற்புதமான ஆசிகளை கேட்டு அவனாற்றும் அருள் நிறை கொண்ட சீற்ற உரைகளை உள்ளுக்குள் ஏற்றி நிற்க வென்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. மைக்கு.
அருள்நிலையாய் அச்சீடனுக்கும் பேராற்றல் கொண்ட அகத்தியம் ஆசி வழங்கி விஸ்வமித்திரனை வெளிக்கொண்டு வருகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. மைக் மைக்
ஓம் வாழைச்சித்தாய நமக. ஓம் வாழைச்சித்தாய நமக. ஓம் வாழைச்சித்தாய நமக. எம் சிவமகா வாலை சித்தரின் திருவடிகளை வணங்கி, எம் அகத்திய பெருமானின் அடிகளை வணங்கி, எம் சிவத்தின் பாதத்தை வணங்கி, துணையாயிருக்கும் எம் அன்னையின் பார்வதியின் பாதத்தை அடிவணங்கி, அருளோடு ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஆசி உரைக்க சீற்றமிகு சீத்தனாம் யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு ஆசி உரைக்கின்றோம். எம் பார்வதி அமர்ந்திருந்தால், எம் ஐயன் சிவன் அமர்ந்திருந்தால் இத்தலம் எத்தலம்? பார்ப்பதற்கு தென்னை கீற்றால் அமைத்த கூரையாக இருப்பினும் இது சிவம் அமர்ந்த சிவகூரை என்றும், இப்போது நீங்கள் அமர்ந்திருக்கின்ற இவ்விடமெல்லாம் சிவ கைலாயமாகவே காட்சி அளிக்கின்றது என்பதை இப்பாலன் வந்த நிலையிலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றான். இவ்வாறு ஆற்றல்கள் எங்கிருந்து பகிரப்படுகின்றன? சிவமகா வாலை சித்தனுடைய 11,000 யுகங்கள் என்று கூறப்பட்டாலும் அதற்கு மேலான யுகங்களாக சேர்க்கப்பட்ட ஆற்றலிலிருந்து பகிரப்படுகின்ற ஆற்றலின் மூலமாக உரைக்கின்றோம். இவனுக்குள் இருந்து விஸ்வாமித்திரன் ஆற்றலாக இவ்வாற்றல் கண்டு இப்பாலனே பதறுகின்றான். அவ்வளவு ஆற்றல் இந்நூலில் இருந்து இவ்வளர் நிலையிலே வெளிப்பட்டாலாயின் இந்நூலினுடைய முழு ஆற்றலை உணர்ந்தவர் இங்கு எவரும் இல்லை. சிவமகா வாலை சித்தனுக்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூலினுடைய பரிமாண நிலைகள் மாறுகின்றன என்று அவரே உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு நூலின் ஆற்றல் வெவ்வேறாக வெவ்வேறு பல மடங்குகளாக விரிந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இப்பாலன் இவ்வீட்டில், அதாவது இன்று இங்கு இல் சபையாக பெற்ற இவ்வீட்டில் வந்து அமர்ந்த என் நிலையில் இவனுக்குள் இருந்த சஞ்சல நிலைகளை எல்லாம் வேறறுக்க சிவமகா வாலை சித்தன் இவனுக்காக வழங்கிய அருள் வளையமானது இவனை மட்டுமல்லாது இல் சபையையும் மட்டுமல்லாது இவ்விடத்தை மொத்தமாக ஓர் அருள் வளையமிட்டு கலியுகத்தை இங்கிருந்து மாற்றும் சிவசபையாக இவ்விடம் மாறியாயிற்று என்று விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு தெரிவித்து இச்சிவசபையாய் இன்று தன் இல் சபையை மாற்றி அமைத்த இச்சபையில் இருக்கும் சீடரே, எம்மில் இருந்து இம்மாலையை நீர் பெற்றுக்கொள்க. கொடுப்பது சிறுவனல்ல, சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் என்பதை உணர்ந்து பெற்றுக்கொள்க. கண்மூடி காணலாம் எம்முடைய பெரும் உருவமதை அகமகிழ்வோடு பெற்றுக்கொள்க. ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து ஆற்றலாய் இம்மாலையில் இருக்கும் மலர்கள் போல உம்முடைய அனைத்து கஷ்ட நிலைகளும் வேறறுக்கப்பட்டு இக்கிளச்சபை நோக்கி சிவகூரை தலத்திற்கு வர இயலாதவர்கள் இச்சபையிலாவது நான் வந்து இங்கிருக்கின்ற உங்களையாவது கண்டு செல்கின்றேன் என்ற காலமும் வரும் என்பதை விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு தெரிவித்து இங்கு வந்திருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் நல்லாசிதனை பகிர்ந்து இவ்வளர்நிலை நூலுக்கு இவ்வாறு ஆற்றலை பகிர்ந்த சிவமகா வாலை சித்தனுக்கு நன்றிகளை தெரிவித்து சிவமகா வாலை சித்தனுடைய துணையாய் வந்து நிற்கும் எம் தேவிக்கும் நல்லாற்றல்தனை பகிர்ந்து அவர்களுக்கும் நன்றி கூறி எம் ஆசானாம் அகத்திய பெருமானின் திருவடி வணங்கி அகமகிழ்வோடு விஸ்வாமித்திரன் அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நம.
ஓம் நெல்லையப்பன் காந்திமதி திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நெல்லையப்பன்
நெல்லையப்பன் காந்திமதிகள்
ஓம் நெல்லையப்பன்
காந்திமதி
திருவடிகள் போற்றி.
காந்திமதி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நெல்லையப்பன் காந்திமதி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சித்த தேவாய நமக.
ஆற்றலது மிளிர்ந்த அற்புதமான தருணமதில் இவன் ஆசி பெற வேண்டும். இவன் சீற்றம் கொண்ட ஆசி பெற்று இவன் இத்தலத்தில் சூட்சமமாய் விஸ்வாமித்திரனையும் எம் எம் ஐயன் பெரும் ஐயனின் இன்னொரு ஐயனாய் வலம் வரும் பரந்தாமனுடைய ஓர் அவதாரத்தினை அமர வைக்கின்றோம். விஸ்வாமித்திரனையும் ஆற்றல் கொண்டு சிம்ம அவதாரத்தினையும் உன் திருவாயிற் காவலாய் இல்சபை காவலாய் அகத்தியன் அமர வைப்பதற்குரிய அற்புதமான நிலையையே இவன் திருவாய் மொழிகளிலிருந்து ஆசியாய் பெற வேண்டும் என்று அகத்தியன் உரைத்தோம். அற்புதமாக நல்நிலையாய் பகிரப்பட்ட அற்புத இத்தகைய மலரிதழ் மாலை என்பது இவன் கரங்களிலிருந்து வழங்குகின்ற பொழுது இவனோடு இணைந்த சீற்றம் கொண்ட சித்த கணங்களெல்லாம் இணைந்து நின்றன. இவன் சிவமகா வாலை சித்தனாய் உயர்ந்து நின்றான் என்னும் அற்புத காட்சிதனை பெற்ற யாவருக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய் இயல்பு நிலையில் கண் திறந்து ஆசி வழங்குகின்ற அற்புத அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நம.
உட்காருங்க.